வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 3ஆம் தேதி மே மாதம் 2025 சனிக்கிழமை சித்திரை மாதம் 20ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல மாலை 6:16 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும் சஷ்டி திதி பிற்பகல் 2:04 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சப்தமி திதி வந்துருது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கேட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:16 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று சஷ்டி விரதம். முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், உருவாய் அருவாய் உழதாய் இழதாய் மலராய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்ற அந்த பாடலை காதுகளால் கேட்கிறதும், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம், எதை வேணாலும் காதுகளால் கேட்டுட்டு நேனால அடியெடுத்து வைப்பது இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். மேலும் வீட்டு அருகாமையில் இருக்க முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல மயிலுடன் வீட்டிருக்கும் ஆலயங்கள்ல அவரை 3 முறை வேகமாக பிரதர்ஷனம் வருவதும், சிவப்பு நிற பழங்கள் மலர்கள் சமர்ப்பணம் செய்வது இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் புனர்பூசம் பூசம்ங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த சுத்தம் பண்றது, தொடங்கிறது, வாஷ் அவுட் பண்ணிட்டேன், க்ளீன் அவுட் பண்ணிட்டேன், வாஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள். அப்போ துவைச்ச துணியை இஸ்திரிக்கு கொடுக்குறதும், இஸ்திரிக்கு கொடுத்ததை திருப்பி வாங்குறதும், இந்த அயனிங் அப்படிங்கிறதெல்லாம் நீட்டாக இருக்கணும்ல, டிப்டாப்பாக இருக்கணும்ல. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள், டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறது, பிரயாணங்களுக்கான ஏற்பாடு, பயணங்கள் தொடரும்னு சொல்ற விஷயங்கள் மேஷராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில் ஐயா இந்த கணக்கு டேலி ஆக மாட்டேங்குது, டேலி ஆக மாட்டேங்குதுங்கிறதுனால தான் பட்ஜெட்டில் துண்டு உழுவும், பட்ஜெட்டில் வேஷ்டி உழுவும், பட்ஜெட்டில் புடவை உழுவும், பட்ஜெட்டில் சட்டை பாவாடை எல்லாமே உழுவுனா பார்த்துக்கலாம், சுடிதாரும் உழுவுன்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த கேப்பை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோம்? இந்த வரவு செலவில் ஏன் இந்த கேப்பு, என்ன கேப்பு, இதுதான் வைக்க போறா அப்பா அப்படின்னு இந்த பணம் பத்தலை, பொருளாதார சுழற்சி, ஃபினான்ஷியல் ரொட்டேஷன், எங்கேயோ கொடுத்த பணத்தை மறந்துட்டோமே, எவ்வளோ கொடுத்தோம், இங்கே தான் உண்மையிலேயே கொடுத்தோமா அப்படிங்கிற பரிதவிப்பு ரிஷபராசி நேயர்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸில் கண்டிப்பாக இருக்கும். Man hours, budgeting, costing, estimation தடுமாற வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த போகும்போது சொல்லிட்டு போகிற பழக்கங்கிறது நிறைய பேத்துக்கு இருக்காது. இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லாம தான் போவாங்க. அப்போ வரும்போதாவது எங்க இருக்குன்னு எங்கிருந்து வரும்னு சொல்லணும்ல, அதையும் சொல்லாம போனா எப்படி எப்படி வாய் துடுக்கா கேட்கிற தருணங்கள். போகும்போது சொல்லிட்டு போற பழக்கம்லாம் இல்லையா, உங்க வீட்டில் அதெல்லாம் சொல்லி தரலையா அப்படின்னு ஒரு பிளானிங் சொன்னா, ஒரு வேலை சொன்னா, ஒரு விஷயம் சொன்னா அதை தயவு செஞ்சு போகும்போது எங்க போறோம்னு சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற ஒரு தவிப்பு மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். கண்டிப்பா அடுத்தவங்க கிட்ட அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். Expect to live your life without expectations. மிதுனராசி நேயர்களே, அவங்க சொல்லிட்டு தான் போகணும், சொல்லிட்டு தான் வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லிட்டு போக மாட்டாங்க. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையே. இப்ப நம்ம எங்க போனாலும் சொல்லிட்டு போறோம், சொல்லிட்டு வரோம், சொல்லிட்டு செய்யறோம். ஆனா அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே, ஒரு ஒரு எங்க ஏதோ ஒரு இது இருக்குமோ அப்படிங்கிற சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இந்த சந்தேகம் சந்தேகம் அதுலயே பாருங்களேன், சன் தேகம், அப்ப சூரியன் அங்கேயும் வந்துடுறாரு, சந்தேகம் அப்படின்னு. இந்த சந்தேகம் முன்னாடி வந்துருச்சுன்னா சந்தோஷம் பின்னாடி வெளில போடும். அப்ப நம்ம மனசு அப்படியே துடிக்க ஆரம்பிச்சிடும். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது. வாய் துடுக்கா ஒரு வார்த்தைகள் இன்னைக்கு, எங்க போறீங்க, எங்க இருந்து வருவீங்க, அப்ப வரும்போது எங்க இருந்து வருவீங்கன்னாவது சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு நிலை மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். நம்ம கேள்வி கேட்டாதான் அடுத்தவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது இல்லை, ஆனா நம்ம கேட்கிற கேள்விலாம் நல்ல கேள்விதான். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு சொல்ற தருணங்கள். சண்டைக்கு போற நீங்க சண்டையோட வந்தாலும் வருவீங்க அப்படிங்கிறது. அப்ப உங்களுடைய கோபதாபத்துக்கு நல்ல தீனிங்கிறது இன்னைக்கு உண்டு. நல்ல நறுக்கு நறுக்குன்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேச வேண்டிய தருணங்கள். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. அப்போ வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு ஹிட் the புல்சை அப்படிங்கிறது தான். நேரடியாக டார்கெட்டை அச்சீவ் பண்ணி முடிச்சுட்டு தான் திரும்புவேன் அப்படின்னு சொல்ற தருணம். Amount has been credited, amount has been deposited, amount has been given அப்படின்னு சொல்ற தருணங்கள். கிளைண்ட்டுகளோட ஏகோபித்த ஆதரவு, நீண்ட காலமாக பேசிட்டு இருந்த பொருளாதார விஷயங்கள் இன்னைக்கு சந்திரன் முற்றுப்புள்ளி வச்சுடுவார். என்ன புள்ளி, அதுதான் முற்றுப்புள்ளி அப்படின்னு முடிவுரை எழுத வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஊத்தி மூடியாச்சு, சக்சஸ் ஆச்சு, அடுத்ததை பார்ப்போம், அடுத்ததை பத்தி பேசுவோம், அடுத்ததை நகர்த்துவோம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த கல்யாணம், கச்சேரி, கால்கட்டு, விசேஷம், வாங்க அங்க வாங்க இங்க வாங்க, யோ இது உள்ள வேலையே நமக்கு இங்க முடிய மாட்டேங்குது, இதுல விசேஷமா அப்படின்னு நம்மளோ பிஸி பி வேலையில ரொம்ப ஜாஸ்தி, வியாபார காந்தம் வியாபார காந்தம் அப்படின்னு ஆல் டைம் உழைப்பு உழைப்புன்னே இருந்தா எப்படி? ஒரு சின்ன பிரேக் இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை, உங்க வாழ்க்கையில ஒரு மங்களகரமான காரியமோ ஒரு நிகழ்வோ எல்லா தெய்வங்களோட விசேஷமோ நீ கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கும், கூட்டமா இருக்கும், ஒரு வித்தியாசமான ஒரு அழைப்பிதழாக இருக்கும், ஒரு வித்தியாசமான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும். கலந்துப்போமே, தப்பு கிடையாது. 10 பேர் பார்த்து நம்ம நல்லா இருக்கீங்கன்னு கேட்கட்டுமே, எப்போ வந்தீங்கன்னு சொல்லட்டுமே, என்ன கலர் அப்படின்லாம் கேட்கட்டுமே, நம்ம வஸ்திரத்தை பார்த்து ஆகா ஓஹோன்னு சொல்லட்டுமே அப்படின்னு வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ அப்படின்னு சந்திரனுக்காக உங்க ராசி எப்படி காத்திருக்கும், நீங்களும் விசேஷத்துக்காகவும் விசேஷத்துலையும் உங்களோட உறவோட நட்போட வருகைக்காக காத்திருக்க வேண்டிய இந்த mutual respect, mutual understanding, mutual helping tendency பெரிய அளவுக்கு உங்களுக்காக இருந்துகிட்டு இருக்கும். கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்கு நிறைய உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவி, இந்த ஹெட்டு போஸ்ட்டு ஹெட்டு நீங்க தான் தலைவர், திமிங்கலம் தான் அணுங்கோ அப்படின்னா ஆமா ஆமா எனக்கே எனக்கான்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். ஐரோப்பா எனக்கா, கடல் மேல் வந்த கவிதை எனக்கா, கப்பல் எனக்கா அப்படின்னா அந்த சிவப்பு கம்பள வரவேற்பு அப்படிங்கிறது நிறைய இருந்துட்டு. ஒன்னே ஒன்று, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த எனக்கு கமர்கட்டு வாங்கி தரல, எனக்கு கடல மிட்டாய் வாங்கி தரல, எனக்கு அன்னைக்கு பிஸ்கெட் வாங்கி தரலன்னு அதை பேசிட்டே இருக்கக்கூடாது. அட போய் தொலையுதுன்னு ப்ரொஃபஷ்னலாக டீசெண்டாக மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம்னு சொல்ற தருணம் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. விரயங்கள் இருக்கும், ஆனால் நல்ல விரயங்களா இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்து, ஆமா சார் ஆமா சார், சனிக்கிழமைனா வெளியில தான் டின்னர், வீட்டிலலாம் no cooking no food outside அப்படின்னு பேக்கரி ஐட்டம்ஸை தேடி போக வேண்டிய தருணங்கள். இந்த ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மில்க் ஷேக்கு, ஜிகர் தண்டா, சூப்பில் ஆரம்பித்து ஸ்மூதி வரைக்கும் இருக்கும். ஆனால் அதற்கான செலவு உங்கள் இதுலேயே தான் இருக்கும். அப்புறம் பணம் வந்தால் செலவு பண்ணி ஆகணும்ல. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் டென்ஷன் படபடம். இந்த பதறாத காரியம் சிதறாது, பதற காரியம் சிதறி போகும். துலாம் ராசி நேர்களே இன்னைக்கு பதட்டப்படாம பதறாம பொறுமையா ஒவ்வொரு பேப்பரா எடுத்து வச்சுக்கோங்க. அடையாள அட்டைகள், அரசு ஆவணங்கள், கோப்புகள், ரசீதுகள், certificate, xerox copy, xerox copy. ஆமா சார் ஆமா சார், 2ஆ 4ஆ 5ஆ, அட 2 காப்பி கூட தான் எடுத்துப்போமே, தப்பு இல்லையே. நீங்க வேற உடனே டிகாஷன் காப்பிலேயே இருக்காதீங்க. இது வந்து ஃபோட்டோ காப்பி, ஜெராக்ஸ் காப்பி, நகல், இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியுது இல்லை. நகல் எடுக்க வேண்டிய தருணங்கள். சார் இந்த ஓடிட்டு வந்துடுறேன் சார், லெட்டர் எழுதுறோமா, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுமா, ஃபார்ம் 27ஆ, ஃபார்ம் 23ஆ, ஃபார்ம் 34ஆ, ஃபார்ம் 40 என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நம்மள கோதால இறக்கி விட்டு, அலைச்சல்ல இறக்கி விட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படிங்கிற மனப்பதட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. துலாம் ராசி நேர்களே உங்க மனதை யாரோ ஆட்டி விட்டுட்டாங்க, அசைச்சு விட்டுட்டாங்க. டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இந்த wifi recharge, reimbursements, bill recharge, phone recharge பெரிய அளவுக்கு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வில்லங்கம் வீராசாமி. ஆனா பாருங்க, உங்ககிட்ட வராது. நரி இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, மேல உளுந்து குடுங்காம போனா சரி, நரி சரி அப்படின்னு சொல்ற தருணங்கள் இன்னைக்கு விருச்சிகராசி நேர்களுக்கு. சார் மாட்டினோம்னா நம்மளை ஒரு பாடுபடுத்தி இருப்பாங்க. ஜஸ்ட் எஸ்கேப் ஆகிட்டோம், எஸ் ஆகிட்டோம், குறுக்கால ஒடியாந்துட்டோம், இந்த எஸ்கேப் ஆகிட்டோம் அப்படின்னு எஸ்கேபிசம் அப்படிங்கிறது நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். சால்ஜாப்பு சொல்ல வேண்டிய தருணம். Excuse me, please, sorry, thank you பெரிய அளவுக்கு உங்களுக்கு மரியாதையை வாங்கி தரும். பெரிய மனிதருங்கிற அந்தஸ்து, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், பெரிய மனிதர்களுடன் கலந்துரையாடல்கள், நீங்க பேசி அவங்க சரின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். அடேங்கப்பா, அண்ணனே ஒத்துக்கிட்டாரு, அக்கா ஒத்துக்கிட்டாங்க, சித்தப்பா ஒத்துக்கிட்டாங்க, மாமாவே சரின்ட்டாரா, அடி சக்க அப்படின்னு இந்த அடி சக்கைன்னு சொல்ற வார்த்தை அட்ரா சக்க அட்ரா சக்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஃப்ரைடே சாட்டர்டே நாங்கள் வெஜிடேரியன், நீங்களும் வெஜிடேரியன் தானே அப்படின்னு, வெஜிடேரியனா இல்லை இது வந்து அசைவமா அப்படின்னு உணவை தரம் பிரித்து பார்க்க வேண்டிய அமைப்பு. கேலண்டர் டேரியன், கேலண்டர் டேரியன், ஆமாம் கேலண்டரை பார்த்து தான் நாங்கள் சைவமா அசைவமான்னு முடிவு பண்ணுவோம்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு உணவின் தரம் பிரித்தல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார், ஆமா சார், ஒரே கரை தான் போங்க, ஒரே அழுக்கு தேய்ச்சி போக மாட்டேங்குது, சட்டையில அழுக்கப்பட்டுருச்சு, இந்த முதுகுல அழுக்கப்பட்டுருச்சு, இந்த காலில் அடிபட்டுருச்சு, இந்த வண்டியை நிறுத்த முடியல, வாகனத்தை நிறுத்த முடியல, வாகனத்துக்கான எரிபொருள் பத்தலை அப்படின்னு சொல்ற தருணங்கள். நிற்க போற வண்டி தானே, இதுக்கு எதுக்கு இவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், ஆயில் போடணும், பெட்ரோல் போடணும் அப்படின்னு வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள், பார்க்கிங் ட்ரபிள், வண்டியை முறுக்க முடியல அப்படின்னு சொல்ற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வாகனத்துல நீண்ட நேரம் காத்திருக்கிறதோ, வாகனத்தை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம சுத்தி சுத்தி வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது, ஊரு விட்டு ஊரு வந்துன்னு சொல்ற தருணங்கள். சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா, இந்த தாகம் தீர்க்க ஏது மோரு அப்படின்லாம் கேட்கிற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாக்கண்டன் கொடாக்கண்டன், நீ கொடுப்பியா நான் வாங்குவேனா, நான் வாங்குவேனா நீ கொடுப்பியா அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போராட்டத்திற்கு பிறகு வெற்றிக்களம் காண வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும், சின்ன சின்ன காரிய தடைகள் விலகும், சின்ன சின்னதாக இருக்கிற விஷயம் எல்லாமே ரொம்ப சுமூகமாக முடிஞ்சிடும். ஆனால் மனக்கலக்கம் ஜாஸ்தி இருக்கும். மனோதிடம் கொஞ்சம் இன்னைக்கு அதிகமாக தேவை சார், கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்ற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. லைட்டாக டல்லடிக்கிற வஸ்திரம், அயன் பண்ணாத வஸ்திரங்கள் இருந்தாலும் டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியான, இதை வேண்டான்னு முடிவு பண்ணேன், கடைசியில் பாருங்க அது நல்லதாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு விரயங்களை தவிர்த்துக்கிறதும், சந்திப்புகளை தவிர்த்துக்கிறதும், அலைச்சலை தவிர்த்துக்கிறதும், வீண் வீண் முயற்சிகளையும் வீண் அலைச்சலையும் தவிர்த்து கொள்ள வேண்டிய தருணங்கள் மகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம். இந்த வாகனத்தை குறுக்க நிறுத்துறது, அங்கே நிறுத்துறது, கோர்ட்டுக்கு வெளியில நிறுத்துறது, மாட்டிப்பீங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதுலெல்லாம் ஒரு பெரிய போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். நீண்ட வரிசையில காத்திருக்கிறது. நீங்க கியூல இன்னைக்கு குறுக்கெல்லாம் போக முடியாது. நீங்க குறுக்க போனீங்கன்னா 10 பேர் நாங்கெல்லாம் நிக்கிறோமே என்ன கிறுக்கனா அப்படின்னு கேட்பாங்க. ரெக்கமெண்டேஷன்லாம் வேலைக்கு ஆகாது, ரெக்வஸ்ட் எல்லாம் வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், கஷ்டத்தை கடந்து வந்து தான் ஆகணும், ககப்போ அப்படின்னு சொல்கிற விஷயம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் பயமே அப்படின்னு சொல்ற வேண்டிய தருணங்கள். ஆமாம், மே மேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மே மாசத்திலேயே கும்பராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். பரிதவிப்பு, உங்களை கிண்டல் பண்றது, உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள் விமர்சனம் செய்வது, காய்க்கிற மரம் கல்லடி வாங்குது, நீ கல்லடி லேசா படும், சொல்லடி லேசா படும், உங்களை உனக்கு என்னப்பா அப்படிம்பாங்க. நமக்கு தான் தெரியும் நம்மளோட கஷ்டம் என்னன்னு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமாம் சார், ஆமாம் சார், லைஃப் த்ரில்லிங்காக தான் இருக்குது அப்படின்னு த்ரில்லிங்காக இருக்குன்னு சொல்கிற தருணங்கள். அப்போது எக்ஸைட்மெண்ட்டு, சுவாரஸ்யம், அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு நகர்ந்து போக வேண்டிய தருணங்கள். சார் இருட்டாக இருக்குது சார், ரொம்ப திங்குன்னு இருக்குது சார், ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, லைஃப்பை பற்றின ஒரு பயமும் நிறைய இருக்குன்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு பயம் பின்தொடர்ந்து வரும். பயத்துக்கே பயம் காட்டக்கூடிய ராசின்னா அது நீங்கள் தான். இன்னைக்கு பயத்துக்கே பயம் காட்டிடுவீங்க, காரியங்களை எதிர்த்து நின்று ஜெயிச்சிடுவீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.